மரம் ஒரு சரியான வெயில், நேரம் 1 மணி, வர முடியலை. அதிராம்பட்டினத்துலேருந்து மல்லிப்பட்டினத்தை நோக்கி போயிட்டுருக்கேன். சரியான வெயில், ஒரு மரம் கூட இல்லை. இந்த ஒரே ஒரு மரம் ஒன்று ராஜா மரத்து என்ட்ரியில் இருக்குது பாருங்கள். வண்டியை நுப்பாட்டி கொஞ்சம் நேரம் ஒரு ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு அருமையான ஒரு இது. தயவுசெய்து ரோட்டு ஓரங்களில் நம்ம கிராமப்புறங்களோட என்ட்ரியாக இருந்தாலும் சரி, இது மாதிரிக்கு நெடுஞ்சாலைகளாக இருந்தாலும் சரி, பக்கம் பக்கம் இது மாதிரிக்கு ஒரு மரங்கள் இருந்தால் அதை வந்து ரோட்டில் போகிறவங்களுக்கு இந்த வெயில் காலங்கள்லாம் ரொம்ப இதாக இருக்கும். கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கணும், இளநீர் குடிக்கணுங்கிறதையே காட்டிலும் வந்து கொஞ்சம் நேரம் ஓய்வுக்கு இது மாதிரிக்க மரங்கள் அவசியம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஜிலு ஜிலுன்னு அப்படியே ஏசிக்குள்ளே உட்காந்துருக்க மாதிரிக்கே இருக்கும் காற்று. இது ஒரு வாகை மரம். நிறையா கிராமங்கள்லாம் இப்போ வந்து புங்கை மரங்கள் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. புங்கை மரங்கள்லாம் இதை விட இன்னும் கூலிங்காக இருக்கும், பயங்கர கூலிங்காக இருக்கும். இலைகள்லாம் அடர்த்தியாக இருக்கிறதுனால. வெயில் அடிக்குது. நான் இந்த இடத்த மட்டும் பாருங்கள் கொஞ்சம் நேரம். எப்போ யார் இந்த மரத்தை எந்த புண்ணியம் வச்சான்னு தெரியலை, ஆனால் மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயத்தை பண்ணிட்டு போயிருக்காங்கன்னு மட்டும் நல்லா தெரியுது.